தமிழிசையின் காரிருள் காலம். தமிழிசை செழித்த மண்ணில் கர்நாடக இசையே இசையாகியது எப்படி? பொது ஆண்டு 12ஆம் நூற்றாண்டில் மகாராஷ்டிரத்தை ஆண்ட குறுநில மன்னன் சோமேஸ்வர புல்லோகமால் இசையில் ஈடுபாடு கொண்டவன். மானச உல்லாசம் என்ற சிறந்த நூல் எழுதியவன். தென்னிந்திய சங்கீதமான பண்ணிசையில் ஈடுபட்டு போற்றிய இந்த சங்கீதத்தை கர்நாடக சங்கீதம் என்று பெயர் வைத்தான். ஏன்னா மகாராஷ்டிராவுக்கு பக்கத்தில் இருக்கிற மாநிலமான கர்நாடகாவை தெற்க குறிப்பதற்காக கர்நாடக சங்கீதம் என்றான். இது அவனுக்கு தெரியாது. பரிதிமாற் கலைஞர் தாம் இயற்றிய தமிழ்மொழியின் வரலாற்றில் குறிப்பிடுகிறார். அதாவது இடைக்காலத்தில் இருந்த மக்கள் தமிழ் மக்கள்கிட்ட ஒழுக்க சீர்திருத்தம் செய்வதாக சொல்லி சில வடநாட்டவர் அறம்தான் போற்றுதலுக்குரியது, இசை நாடகம்லாம் காமத்தை விளைவிக்கும் என்று இசைத்தமிழை பெரிதும் அலைத்து தொலைக்க முயன்றனர். தமிழர்கிட்ட இருந்து பல அரிய விஷயங்களை மொழி பெயர்த்து தமிழர் அறியும் முன்னரே அவர்களுக்கு தெரிந்தது போலவும் வடமொழி நின்று தமிழருக்கு அவை வந்தன போலவும் காட்டினர். பொது ஆண்டு 13ஆம் நூற்றாண்டுக்கு முற்பகுதியில் காஷ்மீர் சாரங்கதேவர் என்பார் தென்னாட்டில் ஊர்தோறும் வழங்கப்படும் தமிழிசையை சங்கீத ரத்னாகரம் என்ற ஒரு பெரிய வடமொழி நூல் எழுதினார். அதுதான் கர்நாடக சங்கீதத்தோட முன்னோடி நூல். தமிழ் பண்கள் வடமொழி ராக பெயர்கள் ஏற்றன. செவ்வழி யதுகுல காம்போதி, சாதாரி காமவர்தினி, புற நீர்மை பூபாலம், இந்தளம் மாயாமாள கௌள, தக்கேசி காம்போதி. இந்த குறிப்புகள்லாம் அண்ணாமலை பல்கலைக்கழக இசைப்பகுதி தலைவராக இருந்த திரு கா. சுப்பிரமணிய பிள்ளை அவர்கள் கூறுகிறார்கள்.